எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கான பதிவு, யாரையும் தரம் தாழ்த்தி நினைக்காதே, காலம் எப்படி வேண்டுமானாலும் மாறும். புறக்கணிக்கப்பட்ட பலர்தான் இந்த உலகத்தையே உலுக்கி பார்த்தவர்கள். கண்டிப்பாங்க, யாரையும் எப்பவும் நம்ம வாழ்க்கையில் செய்யக்கூடாத தவறுகளில் இது முக்கியமான முதல் தவறு. யாரையும் தரம் தாழ்த்தி பேசக்கூடாது, யாரையும் தரம் தாழ்த்தி நினைக்கக்கூடாது. தரக்குறைவாக நம்ம நினைக்கிறதுங்கிறது வாழ்க்கையில் அந்த தவறை நம்ம செய்யவே கூடாது, பார்த்துக்கோங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா, முன்னாடி போகிற பின்னாடி போகிற முன்னாடி போகிற ஊஞ்சல் அதே நேரம் எவ்வளோ வேகத்தில் முன்னாடி போதோ அதே வேகத்தில் பின்னாடி வந்து நம்மளை தூக்கி போட்டுரும். அதனால் யாரையும் தர தரக்குறைவாக நம்ம நினைக்கவே கூடாதுங்க. அந்த தவறை நம்ம வாழ்க்கையில் செய்யக்கூடாது. சுவாமி விவேகானந்தர் கன்னியாகுமரிக்கு தவம் இருக்கிறதுக்காண்டி பகவதி அம்மன் ஒற்றை காலில் நின்று தவம் இருந்த அதே பாறையில் அவரும் உட்கார்ந்து தவம் இருப்பதுக்காண்டி வந்துக்கிட்டு இருப்பார். வர்ற வழியில் மதுரையில் அவரை வந்து இவர் சேதுபதி, விஜய் சேதுபதி ராமநாதபுரம் அரசர் வந்து அவரை பார்க்குற ஒரு சந்திப்பு ஏற்படுது. அப்போ அவருக்கு அவரை ரொம்ப பிடிச்சி போச்சு சுவாமி விவேகானந்தரை. உடனே சிக்காகோ நகரில் நடக்கிற மத இணக்க அந்த மாநாட்டுக்கு இவருக்கு அழைப்பு வந்திருக்கு. அதை அந்த லெட்டரை நம்மளுடைய சுவாமி விவேகானந்தருக்கு சேதுபதி ஐயா கொடுக்குறாங்க. அவர் நான் போய் பகவதி அம்மன் நின்று தவம் இருந்த இடத்துல நானும் மூணு நாள் உட்காந்து தவம் இருந்து மூன்று நாள் சாப்பாடு தண்ணி எதுவுமே இல்லாமல் அந்த பாறையில் உட்காந்து தவம் இருந்து அவர் வர்ற வழியில் நான் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்துட்டு வ தவம் இருந்து விட்டு வர்ற வழியில் அந்த லெட்டரை வாங்கிட்டு சிக்காகோ நகருக்கு போவார். போன உடனே அங்கே எல்லாம் பெரிய பெரிய ஆளுங்களாக கோட்டு சூட்டு எல்லாம் போட்டு பக்காவாக இருக்கிறாங்க. நம்ம இந்தியாவிலேருந்து போன சுவாமி விவேகானந்தர் ஒரு காவி உடை அணிந்து போயிருப்பார். அதான் ஒரு ஏளனமாக பார்ப்பாங்க, தரம் அதான் தரம் தாழ்த்தி பார்ப்பாங்க. ஆனால் அவர் எடுத்த உடனே அவர் பேசின பேச்சு பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்ன்னு சொன்ன உடனே அந்த அரங்கமே அதிர்ந்து போச்சு. அதனால் வந்து யாரையும் நம்ம தரம் தாழ்த்தி பார்க்கக்கூடாது. இந்த தவறை நம்ம வாழ்க்கையில் செஞ்சிடக்கூடாதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் Parvathi Veetu Samayalukku ஆதரவு கொடுங்க. ஓம் சாய்ராம்.